வெளி லைட் முட்டுமா? வெளி லைட் முட்டு. வெளி லைட் வெளியே எடுத்தாங்க. ஹாய், ஹலோ ஐயா. ம், இனிய இரவு வணக்கம் தனசேகர் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
ஒத்தி
ம், ஹாய் சார். அனைவருக்கும் இனிய இரவு.
லைட்டு ஆஃப் பண்ண இருக்கும்.
இந்த ஒலி அடிக்குது.
ம்.
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
ம்.
ரொம்ப கஷ்டமாக இருக்கு. இல்லை எனக்கு தெரியல. சரி சரி.
ம். ஹலோ வாங்க வணக்கம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கங்கள். தனசேகர் ப்ரோ வணக்கம் வாங்க. சாப்பிட்டீங்களா?
நோ, ஏன் சாப்பிடவில்லை? லேட்டா? சுந்தரா டிராவல்ஸ் நேற்று சொன்னீங்களா?
ம்.
சுந்தரா டிராவல்ஸ், சாரி சுந்தரம், நீங்கள் வந்து லைவ் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப நாளாக வந்து நீங்கள் லைவ்லேயே வரல அப்படின்ற ஒரு காரணத்தை வச்சு நேற்று நான் வந்து கண்டிப்பாக உங்களுடைய வந்து உங்களுடைய நினைப்பு வந்துருச்சு.
நேத்து உங்களுக்கு சொல்லியிருந்தாங்க.
செங்கல்பட்டு மாவட்டம், சாரி செங்கல்பட்டில் நீங்கள் இருக்கீங்க, மகேந்திரா சிட்டியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. நீங்கள் வந்து உங்களுடைய வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன். சுந்தரா டிராவல்ஸ் மாதிரி வந்து பஸ் பஸ்ஸெல்லாம் போயிட்டு போயிட்டு டீ டீ கடை வந்துருச்சு, டிஃபன் கடை வந்துருச்சு, சாப்பிட்றவங்களாம் சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி வீடியோலாம் பார்த்துருக்கேன்.
பஸ் வச்சு பஸ்.
சூப்பராக இருந்துச்சு. சூப்பருங்க.
இனிய இரவு வணக்கம் சுந்தரம் சகோ வாங்க. சாப்பிட்டீங்களா? நாங்க சாப்பிட்டோம்.
ஹாய் அண்ணா, அக்கா வணக்கம்.
அக்கா வணக்கம். வணக்கம் வாங்க.
சுந்தரா ட்ராவல்ஸ் thanks அண்ணா. ஓகே. இல்லை உண்மையிலுமே வந்து உங்களுடைய அது ஏனோ தெரியல, நேற்று வந்து நாங்களே நாங்களே வந்து ஒன் வீக்குக்கு அப்புறம் நேற்று வந்து நம்ம வந்து லைவ் போட்டோம்.
நேத்து சொன்னாருங்க. ஆமா. லைவ் முடிச்சுட்டு போகும்போது ம்.
இருந்தாலும் வந்து இதுக்கு முன்னாடிலாம் வந்து நிறைய சப்ஸ்கிரைபர்லாம் வருவாங்க. இப்போ சில பேர் வந்து வரலை அப்படின்னு பார்க்க போகல உங்களுடைய நேமை வந்து நான் சொல்லிட்டு இருந்தேன் ஞாபகப்படுத்தி. வணக்கம் வணக்கம். சாப்பிட்டாச்சா அண்ணா அக்கா? எல்லாம் எல்லோரும் சாப்பிட்டாச்சு, பசங்களாம் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டாங்க.
நாங்க சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா?
நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஏன் இத்தனை நாளாக வந்து நீங்கள் லைவில் வர ஒர்க் இருந்தால் எதுவும் பிரச்சனை இல்லை. பரவாயில்ல, நீங்கள் டைம் கிடைக்கல வாங்க, டைம் கிடைக்கல பரவாயில்ல, நோ ப்ராப்ளம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
வணக்கம் வாங்க சேகர் விசா. ஹாய் ஹலோ வாங்க வணக்கம். சூப்பர் ஜோடி. மிக்க நன்றி.
பேர் மிஸ்டர் கருப்பை, மிஸ்டர் கருப்பை எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? சூப்பர் ஜோடி அப்படின்னு சொல்லியிருக்கேன், மிக்க நன்றி.
வணக்கம் வாங்க சகோ.
உங்கள் எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க சொல்லுங்கள். நான் வந்து விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து மெசேஜ் பண்ணுறேன், விழுப்புரம். சுந்தரம் ட்ராவல்ஸ் சாப்பிட்டேன் அண்ணா. Okay okay, super super, thank you.
Super. ஒர்க்லாம் எப்படி போயிட்டுருக்கு சுந்தரம் சகோ?
சொல்லுங்கள். தனசேகர் பக்கத்தில் இரு இருக்காரு பாருங்க Sekar. Yes, thank you thank you, மிக்க நன்றி.
அப்படியா? ம். ஒரு மாரி கிளார் அடிக்கிற மாரி
அப்படிதான்.
ம்.
பழனிசாமி ஆனந்தன் வணக்கம். வணக்கம் பழனிசாமி ஆனந்தன், எங்கிருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? தனசேகர் என்ன ஒரு சேகர் வந்துட்டாரு பாருங்க.
இன்னொரு சேகர் வந்துட்டாரு பாருங்க.
ம் வந்துட்டே இருப்பார்.
வணக்கம் வாங்க ராஜா சகோ.
கே ராஜா எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க ப்ரோ? சுந்தரம் டிரைவர்ஸ்.
வணக்கம்.
வேறு ஜாப் ட்ரை பண்ணுறேன்னா நோ ப்ராப்ளம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்படிங்களா? சரி, ஓகே ஓகே ப்ரோ.
பாருங்கள், உங்களுக்கு பிடித்த வேலை எங்கேயா இருந்தாலும் செய்யுங்க, கண்டிப்பாக வந்துட்டு உங்களுக்கு நல்லா தான் இருக்கும்.
கண்டிப்பா. இதுக்கு முன்னாடி ட்ராவல் வண்டி தானே ஓட்டிட்டு இருந்தாங்க அவரு.
நோ, மகேந்திர சிட்டியில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க கம்பெனியில்.
கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க. சூப்பர் ஜோடி.
சூப்பர்.
பரவாயில்ல, பேர் வந்து நல்லா நல்லா வச்சுருக்கீங்க. சூப்பர் ஜோடி அப்படின்ற மாதிரி மிக்க நன்றி. பேர் வச்சதுக்கு ரொம்ப நன்றி. பேர் வச்ச
கருப்புசாமி.
கருப்பசாமி கருப்பசாமிக்கு ஒரு மிக்க நன்றி. சூப்பர் ஜோடின்ட்டு. அதே
கருப்புசாமி சகோ வாங்க வணக்கம். நீங்க எங்கேருந்து மெசேஜ் பண்றீங்கன்னு சொல்லுங்க. சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? இந்த லைட் வெளிச்சமா? ஓகேவா? கேக்குதுங்களா? தனசேகர் ப்ரோ பேசுறது?
சபரி சங்கர், சபரி சங்கர் உங்கள் சேனலை ஃபாலோ பண்ணி இருக்கேன். மிக்க நன்றிங்க.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷங்க.
நீங்கள் நீங்கள் எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க ப்ரோ?
மிக்க நன்றி.
நீங்கள் எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க சொல்லுங்கள்.
இனிய இரவு வணக்கம் சபரி சங்கர் சகோ.
இனிய இரவு வணக்கம்.
எங்கேருந்து நீங்க மெசேஜ் பண்றீங்க? மிக்க நன்றி. சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? வீட்டுக்கு போறீங்களா?
பைரவா பைரவா ஹாய் அக்கா, பைரவா சேனல் லைக் போடுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா சகோ.
கண்டி
கண்டிப்பா லைக் பண்றோம். நீங்க வந்து நம்மளுடைய வீடியோஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம போடுற வந்து வீடியோவில் வந்து
மறக்காம நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நம்மளோட வீடியோஸ்ல வந்து நீங்க ஒரு கமெண்ட் பண்ணீங்கன்னா தான்
யாருமே போனால்
நாம வந்து உங்களோட சேனலை வந்து ஃபாலோ பண்ண முடியும், லைக் பண்ண முடியும். ஃபேன் போட்டு வரமே நம்ம ஃபேன் ஓடுதா? படம் முடிஞ்சிச்சா?
ம், இல்ல நான் தான் நிறுத்தணும்.
ஏன் பார்க்கலாம். சபரி சங்கர் சபரி சங்கர் நீங்களும் வளரணும். உங்களால நாங்களும் சாரி உங்களால நாங்கள் வளர்கிறோம். என் அன்பு தோழி சபரி சங்கர். மிக்க நன்றி. சூப்பருங்க. கண்டிப்பாங்க. நீங்களும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நாங்களும் சப்போர்ட் பண்றோம் சகோ.
சுந்தரா டிராவல்ஸ் வீடியோ எல்லாம் சூப்பர், மிக்க நன்றிங்க.
மிக்க நன்றி சகோ.
பைரவா ஓகே அக்கா, சாப்பிட்டாச்சா அக்கா? ம் சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு.
நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நீங்க சாப்பிட்டீங்களா பைரவா ப்ரோ? எங்கிருந்து மெசேஜ் பண்றீங்கன்னு சொல்லுங்க.
ம் சொல்லுங்கள். மணிகண்டன் கமலா நைன் தேர்ட்டி இரவு இரவு நல் வணக்கம் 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 ப்ரோ.
மணிகண்டன் கமலா நல் வணக்கம் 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 வணக்கம். வாங்க.
இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா ப்ரோ? சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா மணிகண்டன் சகோ? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க. என்ன ஸ்பெஷல் சுந்தரா டிராவல்ஸ்? ஸ்பெஷல் எதுவும் கிடையாதுங்க. சாதம் சாம்பார் தான்.
சாதம் சாம்பார் தான்.
நாங்கள் புரட்டாசி மாதம் எல்லாமே வந்து விரதம் தான். பைரவா ம் சாப்பிட்டாச்சு அக்கா.